பெண்கள் சபையில பேசக்கூடாது என்பார்கள். ஏனென்று சொன்னால் பவுல் சொன்ன அந்த வார்த்தை வைத்துக் கொண்டு பெண் பவுல் அந்த இடத்துல பேசின காரணமே வேற என்று சொல்லி பார்க்கிறோம். அன்னாள் என்ற ஒரு விதவை குறித்து வாசிக்கிறோம். எருசலேமின் மீட்புக்காக காத்திருந்த யாவருக்கும் அவரை குறித்து பேசினாள் என்று சொல்லி பார்க்கிறோம்.
ஏவாள் தவறான உபதேசம் பண்ண போய்தான் பாவத்தில் விழுந்து போனாள். பழத்தை சாப்பிடக்கூடாது என்று தேவன் ஆதாமிடம் சொன்னது கட்டளையாக இருந்தாலும் அது அவனுக்கு தேவனால் கொடுக்கப்பட்ட உபதேசமாகும். ஆணுக்குதான் உபதேசிக்கவும் அதிகாரம் செலுத்தவும் தேவன் அனுமதி கொடுத்தார். அது மட்டுமல்ல, சாத்தானும் ஏவாளுக்கு பொய்யான உபதேசத்தை திணித்தான். அதை நம்பிதான் மோசம் போனாள். அதனால்தான் பவுல் பெண்கள் உபதேசம் பண்ணக்கூடாது என்றும் அது அவர்களுக்கு கண்ணியாக அமைந்துவிடும் என்றும் உபதேசிக்கவும் அதிகாரம் செலுத்தவும் ஆண்களுக்குரியது என்றும் சொல்கிறார். ஆதாம் முதலாவது பாவம் செய்யவில்லை, ஏவாளே முதலாவது வஞ்சிக்கப்பட்டு பாவம் செய்தாள் என்றும் அவைகள் திருஷ்டாந்தங்களாக வைக்கப்பட்டு இருக்கிறது என்றும் சுட்டி காண்பித்து எச்சரிக்கிறார். இரண்டு காரணங்களுக்காக பெண்கள் உபதேசம் பண்ணக்கூடாது என்று பவுல் சொல்கிறார். ஒன்று, உபதேசிக்கவும் அதிகாரம் செலுத்தவும் தேவனால் அனுமதி கொடுக்கப்பட்டிருப்பது ஆண்களுக்கு மட்டுமே. இரண்டு, ஏவாளை போல பெண்களும் தவறாக உபதேசிக்கவும் சாத்தானுடைய உபதேசத்தை நம்பி வஞ்சிக்கப்படவும் வாய்ப்பு இருக்கிறது. இந்த இரண்டு காரணங்களால் பெண்கள் உபதேசம் பண்ணவும் அதிகாரம் செலுத்தவும் வேதம் அனுமதிக்கவில்லை என்று பவுல் சொல்கிறார்.